Hi, welcome to my channel. Weight loss ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. இப்போ உடனே உங்களில் 2-3 பேர் வந்து சொல்லுவீங்களே, எந்த ரெசிபி எடுத்தாலும் பிடிச்ச ரெசிபின்னு சொல்லிட்டு இருக்காங்களேன்ட்டு. ஆமாங்க, நான் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்டு வளர்ந்த ஆள். டேஸ்ட்டாக இல்லைன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன். அது வெயிட் லாஸ் பண்ணும்போது கூட அது மாதிரி செஞ்ச ரெசிபி தான் இது. ரொம்ப சூப்பரான முருங்கைக்கீரை பூண்டு பன்னீர் சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ரொம்ப நேரம் ஆகலாம் நினைக்காதீங்க, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா, மிக்ஸி ஜாரில் நம்ம ஒரு நல்லா ஒரு 2 கைப்பிடி இருக்க மாதிரி முருங்கைக்கீரையை அலசி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. என்னதான் நம்ம மைய அரைச்சாலும் இதில் தண்ணி ஊற்றின அளவு கூட நம்மளால் பிரிய முடியாது. திரும்பவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா மைய அரைச்சி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டுறது தான் பெஸ்ட்டு. நல்லா வடிகட்டிட்டதுக்கப்புறமா உங்களுக்கு சப்பாத்தி மாவு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த முருங்கைக்கீரை சாறு போடலாம். அதுக்கு முன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி நான் வெள்ளை எள்ளு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை இதோடு சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா பிணைஞ்சிட்டேன். எங்கடா பிசைகிறத காமிக்கலன்னு நினைக்கிறீங்களா? நானே ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் நான் சமைக்கிறேன், அதனால் என்னால் பிசைகிறத காமிக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீரும் பூண்டும் இதை வச்சு தான் நான் ஸ்டஃப் பண்ண போகிறோம். டிவிலெல்லாம் காமிப்பாங்களே, ஒரு சிட்டிக்கு போட்டால் டக்குன்னு மாறுதுன்னு, அது மாதிரி பண்ணி பார்க்கட்டுமா? ஆஹா, எனக்கு இதெல்லாம் வரல. சரி ஓகே, இப்படி கையை வச்சு இப்படி பண்ணால் அப்படியே மாறிட்டோம்ல, அது மாதிரி பண்ணி பார்க்கட்டா? மாறிடுச்சு. ஓகே, இப்போ பன்னீரை தேங்காய் திருவல்ல திருவி வச்சுருக்கேன். பூண்டை நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இந்த பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டை தோலோடு தான் நசுக்கி வச்சுருக்கேன், உரிச்சி நசுக்கல, எனக்கு அப்போ தான் பிடிக்கும். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தோலை வந்து நீக்கிட்டு கூட நீங்கள் நசுக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கும் போது தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கணும். அந்த பூண்டோட அந்த பச்சை ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அது போகணும். அது போனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே தேங்காய் திருவல்ல பன்னீரை திருவி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துடலாம். கையில் கூட உதிர்த்து விடலாம். ஆனால் வந்து ஒரு சில இடங்களில் கட்டி கட்டியாக இருக்கும், அதை நம்ம சப்பாத்தியோட போட்டு திரட்டும் போது கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் திருவல்ல திருவிடுறது. இப்போ இதை வந்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதை மட்டும் நீங்கள் தனியாக சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? இதையே நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுப்பீங்க. அதனால தான் இந்த இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே இல்லாமல் இது அப்படியே சாப்பிட்லாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை தேவையான அளவு ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துப்போம். ரவுண்ட் ரவுண்டாக எடுத்ததுக்கப்புறமா உள்ளே எப்படி ஸ்டஃபிங் வைக்கிறது, என்னால் ஒரு கையில் கேமராவோ ஒரு கையில் சமைக்கவும் முடியலையே. ஓகே, எப்படியோ சமாளிச்சிடலாம் இதை இன்றைக்கி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவை திரட்டிட்டு இதை ரவுண்டாக சின்னதாக ஒரு ரவுண்டாக திரட்டி வச்சுப்போம். திரட்டி வச்சுட்டு ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பூண்டும் பன்னீரும் அதில் ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி இதில் வச்சுட்டு இதை ரவுண்டாக உருட்டிக்க போகிறோம். என்னால் ரவுண்டாக உருட்ட முடியல, அதனால் நாலாக மடித்து காட்டிடுறேன். அப்புறம் கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு ரவுண்டாக உருட்டிக்கிறேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஒரே கையில் செய்யணும் இல்லையா, அதனால். இப்போ வந்து இதை ரவுண்டாக உருட்டிட்டு நல்லா திரட்டிக்கணும். திரட்டிட்டு இது மாதிரி சப்பாத்தி கடாயில் போட்டு நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி செய்கிற மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்குன்னு தனியாக தொட்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை உங்களுக்கு இப்படி ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா அழகாக முருங்கைக்கீரை சப்பாத்தியை போட்டுட்டு பூண்டையும் பன்னீரையும் இந்த தொக்கு மாதிரி செஞ்சு அப்படியே தனியாகவும் சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உள்ளே ஸ்டஃப் பண்ணி இது மாதிரியும் எடுத்துக்கலாம். நான் இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அது மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டியான முருங்கைக்கீரை பூண்டு பன்னீர் சப்பாத்தி ரெடி. இதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்றத கரெக்டாக கண்டுபிடிங்க பார்ப்போம். இதில் முருங்கைக்கீரை இருக்குது, அயன் சக்தி இருக்குது, பன்னீர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, பூண்டு இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக ஜீரணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு கூட சீக்கிரமாகவே ஜீரணம் ஆகிடும். இன்றைக்கி இதில் நான் 2 சப்பாத்தி எடுத்துகிட்ருக்கேன். சைட் டிஷ் எதுவும் கிடையாது. ஏன்னா அதில் ஸ்டஃபிங்கில் வந்து நான் செம்ம காரசாரமாக செஞ்சுருக்கன்றனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் என்னுடைய வெயிட் லாஸ் ரெசிப்பியில் ஒன்று. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உண்மையாலுமே இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு கமெண்ட்டில் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் வந்து வீட்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.